தஞ்சாவூர் அரண்மனை, பெரிய கோவில், சரஸ்வதி மஹால் நூலகம், கலைக்கூடம், அருங்காட்சியகம் ஆகியவற்றை காண வெளியூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருகின்றனர். சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் சுவர்களில் ஓவியங்களை வரைய கலெக்டர் தீபக் ஜேக்கப் ஏற்பாடு செய்தார். இதன்படி ஓவியர்கள் தர்மராஜா, ரமேஷ் ஆகியோர் பதினேழாம் நூற்றாண்டு ராமாயண இதிகாசத்தின் ஓவியங்களை சுவர்களில் தத்ரூபமாக வரைந்து வருகின்றனர்.
அரசர் மேல்நிலைப்பள்ளி சுற்றுச்சுவரில் இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சினிமா விளம்பரங்கள் மற்ற சுவரொட்டிகள் தான் வந்து காணப்பட்டது. அதை இங்கே படிக்கிற மக்களை பார்க்குறதுக்கு ஒரு அருவருப்பாக இருந்த ஒரு காட்சியை இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாயக்கர் உடைய வாழ்வியலை வந்து ஓவியமாக இங்கே வரைஞ்சி ஒரு மாணவருடைய பார்க்கக்கூடிய மனநிலை வந்து மாற்றக்கூடிய ஒரு கலை சிற்பத்தை, கலை ஓவியத்தை இங்கே வரைகிறாங்க. இந்த இது மாணவர்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு. எந்த ஒரு படைப்புமே எந்த ஒரு வரலாறுமே பாடமாக வைக்கப்படுகிறது. அதுபோல் இது போன்ற ஓவியங்களை பார்க்கும்போது தன்னுடைய உள்ள கிளர்ச்சி எழுந்து மகிழ்ச்சியாக கற்றல் சூழலை மாணவர்களுக்கு ஏற்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.